என்ன பண்ணுறது? ஹலோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டைரெக்டாக அங்கே போய் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் அண்ட் அந்த ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ்னு எல்லாத்தையும் அவங்களுக்கு அப்டேட் பண்ணுங்க. நீங்கள் அதை நினச்சி எதுவும் வரி பண்ணிக்காதீங்க. நான் உடனே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன். யா, பாய்.
என்னாச்சு சிவா? ஏன் ஒரு மாதிரி பதட்டமாவும் டென்ஷனாவும் இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, மும்பைலேருந்து ருத்ராத்தை கால் பண்ணாங்க.
என்னவா? என்ன விஷயத்துக்காக இப்ப ருத்ரா கால் பண்ணிருக்கா?
புதுசாக ருத்ரா கம்பெனியோட பிரான்ச் ஆரம்பிக்க அடுத்து ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தாங்க. அங்கே சைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ என்னோட மேற்பார்வையில் டைரெக்டாக போய் விசிட் பண்ணுன்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், அந்த இடத்துல ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம கைக்கு வந்திருக்கான்.
இப்ப நீ என்ன பண்ணலான்னு முடிவெடுத்திருக்க சிவா?
இதில் நான் முடிவு பண்ண என்னமா இருக்கு, இதுவும் நம்ம கம்பெனியோட ஒர்க் தான். எதுலேயுமே டைரெக்டாக இன்வால்வ் ஆனால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் எந்த ப்ராப்ளமும் வராமல் நான் கரெக்டாக என் வேலையை செஞ்சுருக்கேங்கிற ஃபீல் எனக்கு கிடைக்கும்.
முக்கியமான நேரத்துல எல்லாம் இந்த அனிதா எங்கதான் போய் தொலைவான்னு தெரியல. இந்த அனிதா எப்படி ஜாக்கிரதையா இல்லாம அஜாக்கிரதையா இருக்கிறதுனாலதான் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் யாருமே அவ பின்னாடி நிக்க மாட்டேங்கிறாங்க.
அம்மா, என்கிட்ட கொஸ்டின் கேட்டீங்க, நான் ஆன்சர் பண்ணேன். அதுக்கப்புறமா நீங்கள் எதை பற்றியோ ரொம்ப சீரியஸாக யோசிக்கிறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சிவா, நான் உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன பற்றியா? ஏன், எனக்கு என்னாச்சு? நான் நல்லா தானே இருக்கேன்.
நான் அதை சொல்லல சிவா, ருத்ரா இப்ப இல்லாததுனால எல்லா ஒர்க்ஸையும் ரெஸ்டே இல்லாம நீயே இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்க. கொஞ்சம் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்து உடம்பையும் கவனிச்சுக்கோ என்ன?
அம்மா, நம்ம கம்பெனியில் இருக்கிற முக்கால்வாசி ப்ராப்ளத்தை நான் கிளியர் பண்ணிட்டாலே ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பேம்மா. அது வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் நம்ம டைரெக்டாக இன்வால்வ் ஆனால் மட்டும்தான் இது ஒர்க் அவுட்டே ஆகும். சரிம்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.